சென்னை தியாகராய நகர் வெங்கட்நாராயணா சாலையில் உள்ள தியாகராய நகர் தொடக்கப்பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான விளையாட்டு தினம் மாணவ மாணவிகளின் அணிவகுப்பு மற்றும் விளையாட்டுப் போட்டிகளுடன் சிறப்பாக நடைபெற்றது சேத்தே நாயகம் தியாகராய நகர் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இந்த விளையாட்டு தின விழாவில் தொழிலதிபர் விக்ரம் ஆதித்யா மேனன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களின் அணிவகுப்பை ஏற்றுக்கொண்டார் பின்னர் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டு தெரிவித்தார் மேலும் இந்த நிகழ்வின் போது பள்ளிக்குழு தலைவர் மருத்துவர் சுபகணேசன் பள்ளியின் செயலர் அனுசா பத்மநாபன் தலைமையாசிரியை மகாலட்சுமி குண்டூர் சுப்பையா பிள்ளை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் செயலர் சொர்ணா பிள்ளை சேத்தே நாயகம் மேல்நிலைப் பள்ளியின் தலைமையாசிரியர் ராஜேஸ்வரி உமாபதி பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் செயலாளர் ராஜசேகரன் மற்றும் பள்ளிக்குழு உறுப்பினர்கள் ஆசிரியர்கள் மாணவர்களின் பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் முன்னதாக தியாகராய நகர் தொடக்க பள்ளியின் மாணவர்கள் அணிவகுப்பு கூட்டு பயிற்சி மற்றும் சூரிய வணக்கம் ஆகியவற்றை முக்கிய விருந்தினர்களிடம் நிகழ்த்தி காட்டினர்